பொங்கல் திருநாளையொட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு வழங்கும் விலையில்லா வேட்டி சேலைகள் விநியோகம் செய்வதற்காக கோத்தகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தயார் நிலையில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. கோத்தகிரி தாலுகாவில் மொத்தம் 63 நியாய விலைக் கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கடைகளில் அரிசி மட்டும் வாங்கும் ரேஷன் அட்டைதாரர்கள் 28,905 பேர் பயனாளிகளாக உள்ளனர். இவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசால் பொங்கல் திருநாளையொட்டி இலவச வேட்டி சேலைகள் மற்றும் பரிசுப் பொருள் தொகுப்பு வழங்குவது வழக்கம். இந்நிலையில் வரும் ஜனவரி மாதம் பொங்கல் திருநாள் வருவதையொட்டி பயனாளிகளுக்கு விலையில்லா வேட்டி சேலை வழங்குவதற்காக தமிழக அரசு ஜவுளி நிறுவனத்தின் மூலம் அந்தந்த வட்ட வழங்கல் அலுவலகத்திற்கு வேட்டி சேலைகள் அடங்கிய மூட்டைகள் பயனாளிகளின் எண்ணிக்கை அடிப்படையில் அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து கோத்தகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் வட்ட வழங்கல் அலுவலகத்திற்கு வரும் ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகைக்கு விநியோகம் செய்வதற்காக லாரிகள் மூலம் விலையில்லா வேட்டி சேலைகள் கொண்டுவரப்பட்டு வட்டாட்சியர் அலுவலக மேல்தளத்தில் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த விலையில்லா வேட்டி சேலைகள் விரைவில் ஒவ்வொரு நியாய விலைக் கடைகளுக்கும் பயனாளிகளின் எண்ணிக்கையின் அடிப்படையில் விரைவில் அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக கோத்தகிரி வட்ட வழங்கல் அலுவலர் ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார்.